இன்றைக்கி நம்ம 2025 ஆகஸ்ட் 15 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். மெய்ஞானிகள் சுதந்திர தினம் அப்படிங்கிறத எதை அறிவுறுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம யோசனை பண்ணோம்னாக்கா, ஆக இன்றைக்கி நாம் ஒரு நாடு இன்னொரு நாடை அடிமைப்படுத்துச்சு, அதில் இருந்து விடுதலை பெற்று அந்த நாடு சுதந்திர தினம் அப்படிங்கிறத நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் மெய்ஞானிகள் என்ன சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாட சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்பு ஆக உயர்ந்த உணர்வுகளால், உயர்ந்த சத்துக்களால், உயர்ந்த குணங்களால் இது உருவாக்கப்பட்டிருக்குது. நம்முடைய உயிர் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருக்குது. ஆக நல்ல ஆர்கானிசம்ஸில் இது உருவாக்கப்பட்டிருக்கு. ஆக நாம் என்ன பண்ணுறோம், கெட்ட உணர்வுகளை உள்ளுக்குள்ளே விட்டு நல்ல குணங்களை அடிமைப்படுத்திடுறோம். சந்தோஷம் காணா போயிடுது. இந்த அடிமைப்படுத்திய இந்த உணர்வுகள் நம்மக்கிட்ட வேதனை உள்ளுக்குள்ளே போயிடுது, சங்கடம் போயிடுது, சலிப்பு போயிடுது, சஞ்சலம் போயிடுது, ஆத்திரம் போயிடுது, அவசரம் போயிடுது, கோபம் படுறோம். இது எல்லாமே உள்ளுக்குள்ளே போய் நம்ம சந்தோஷத்தை அடிமைப்படுத்திடுது. ஆக இந்த அடிமைப்படுத்திய உணர்வுகளை நாம் வெளியேற்றி எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, பேர ஆனந்தமாக நாம் வாழ்வது தான் உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறத மெய்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனும் இந்த உண்மையான சுதந்திரத்தை அடைஞ்சிட்டானா நம்மக்கிட்ட பேதம் இருக்குமா? பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை வருமா? ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பிரச்சனை வருமா? இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் பாலஸ்தீனுக்கும் பிரச்சனை வருமா? ஆக எந்த நாட்டுக்கும் எந்த நாடும் பிரச்சனை இல்லை. எல்லா சகோதர தத்துவம், உலகமே நமக்குள்ள சகோதர தத்துவமாக இருக்குமா இருக்காதா? அந்த சகோதர தத்துவம் வேணும் தான் மெய்ஞானிகள் சொல்கிறாங்க. அத்தகைய சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாடுவோமே.
வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணும்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.